அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோங்க. நீங்கள் இப்பொழுது சேவிச்சிட்ருக்கிறது மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அழகான இந்த ஊஞ்சல் சேவையில் தாயாரும் பெருமாளும் சேவை சாதிக்கிறத தான் பார்த்துட்டு இருக்கோம். தாயார் திருமுகம் பாருங்க, அப்படியே ஜொலிக்கிறது. வேணுங்கிற வரத்தை வாங்கிக்கோங்கோ. பெருமாள் ரங்கமன்னார், ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் ரங்க மன்னராக அமர்ந்துட்டுருக்கார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சேவை சாதிச்சுட்டுருக்கார். குழந்தையெல்லாம் நீங்கள் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ எல்லாத்தையும் அப்பாட்ட கேட்டு வாங்கிக்கோன்னு அம்மா சொல்கிற விதமாக புன்சிரிப்போட சொல்கிறா. நம்மளுக்கு தானே தாயாருக்கு தெரியாதா? ரங்கமன்னார் கொடுக்கறதுக்கு முன்னாடியே தாயார் தான் அழகாக கொடுத்துடுங்கோன்னு ஆணை போட்டுடுவியம்மா அப்படின்னு நம்ம சொல்கிறது தாயாருக்கு கேட்டுட்டே இருக்கு. அதனால தான் தாயார் சிரிச்ச முகமாக அப்படி பார்த்துட்டே இருக்கா, அதை சேவை சாதிச்சுன்னு இருக்கா. அவ்வளோ அழகாக இருக்குது. பின் சேவை பார்த்துட்டு இருக்கேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கோ. அந்த ஜடை அவ்வளோ அழகாக இருக்குது. கிளி கொஞ்சம் கிளி, தாயார் அவ்வளோ அழகாக இருக்கா. ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெருங்கோயிலுடையான் சன்னதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமிக்கு அனுமன் ஜெயந்தி உற்சவத்திற்காக இப்போ இருந்தே வெண்ணெய் காப்பு, மாக்காப்பு எல்லா அலங்காரமும் ஆயின்ட்டுருக்கு. நேற்றைய தினம் வெண்ணெய் காப்பு ஆனது பற்றி நம்ம சேனலில் பார்த்தோம். இன்றைய தினம் மாக்காப்பு சேவையை பார்க்க போகிறோம். இந்த ஆஞ்சநேயர் வந்து கிட்டத்தட்ட நிறைய யுகங்களாக இருக்கார். ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெருங்கோவிலுடையான் சன்னதியில் இருக்கிறதுனால பெரிய பெருமாள் எப்போ இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் தாயாருக்காக வந்தாரோ அப்பையிலேருந்து இந்த ஆஞ்சநேய சுவாமி இருந்துகிட்டே தான் இருக்கார். அழகாக அவ்வளவு அருமையாக அலங்காரம் ஆயிருக்கிறது. சேவிச்சுன்னு இருக்கே, நன்னா சேவிச்சுக்கோங்கோ. ஜானகியோட கவலையே தீர்த்து வச்சவர் ஆஞ்சநேய சுவாமி. அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம். ஜானகியோட கவலைகளையே போக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர், போக்கியவர் தான் ஆஞ்சநேயர். மானிட அவதாரம் எடுத்த ராமபிரானுக்கும் சீதாமாவுக்குமே ஏற்பட்ட கவலைகளை போக்கியவர் ஆஞ்சநேய சுவாமி. ஆமா, சீதையை பிரிஞ்சு ராமசுவாமி துன்பத்தை அனுபவிச்ச காலத்துல அடடா சீதாவை காணுமே பிரிஞ்சு சீதை இருக்கும் இடம் தெரியாமல் பரிதவித்த காலத்தில் கண்டேன் சீதையை என ராமரையும் ராமரை கண்டு நான் ராமரோட தூதன் தான் என்று சீதா மாதாவையும் திருப்திப்படுத்தியவர், சந்தோஷப்படுத்தியவர் ஆஞ்சநேய சுவாமி. அண்ணா சேவிச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அனுமன் ஜெயந்தி உற்சவம் நடைபெற இருக்கிறது. அதற்கான வீடியோஸ் ஃபோட்டோஸும் அப்லோட் பண்ணுறோம். தினம் ஒரு திருப்பாவை பாசுரமும் கோலமும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? வழக்கம் போல் ரொம்பவே அழகாக அலமேலு ரங்கராஜன் மாமி இன்றைய பாசுரத்திற்கான ஓவிய கோலத்தை நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்கேன். அடுத்ததாக சென்னை மாம்பலம் கோதண்டராம சுவாமி கோவில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் பகாசுரவத திருக்கோலத்தில் காட்சி தந்துட்டுருக்கார். இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. ஆண்டாள் நாச்சியார் சொன்னாலே கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆமாங்க, எல்லாரும் ஆண்டாள் ரெங்கமன்னாரது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் எல்லோருக்கும். நன்றிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் விசிபிள் ஆகும். வாங்க, உமா சந்திரசேகர் அக்காவோட குரலில் இன்றைய திருப்பாவை பாசுரத்தை கேட்கலாம்.
புள்ளின் வாய்க்கீண்டானை புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் ஓதரே கண்ணினாய் புள்ளும் சிலம்பின கான் ஓதரே கண்ணினாய் குள்ள குடீர உடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேனோ ரெம்பாவாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேனோ ரெம்பாவாய்.